அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பாருங்கள். நம்ம விஷால் வந்து தனியாக படுத்திருக்காப்புல, படுத்துட்டு சொல்கிறாப்புல, நான் வந்து Soundharya அப்படி சொல்லிடக்கூடாது, அப்படி சொன்னது வந்து தப்பு தான், நான் வந்து சாரி கேட்குறத தாண்டி நான் வந்து அதிகமாக ரியலைஸ் வந்து பண்ணிட்டேன், எல்லோரும் என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி கேமரா முன்னாடி தனியாக படுத்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல. ஏன் விஷால், இதே அந்த பெண்ணை பற்றி நீ தவறாக பேசும்போது உனக்கு தோணலை, இப்போ மட்டும் வந்து சாரி கேட்குறாராம்மா, ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக என்னென்னா விஷாலோட கேரக்டரே வந்து ஒரு ஒஸ்ட்டு கேரக்டரு. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு அலையிறான். அப்போ வந்து ஒரு பெண்ணை எவ்வளோ தூரம் வந்து பேச முடியுமோ அதுவும் உச்சியில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த பெண்ணோட வாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அவங்க ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, இந்த வாய்ஸை நீ பாடின அப்படின்னா உன் புருஷன் செத்து போயிடுவான் அப்படின்னது, எவ்வளாச்சும் புருஷங்கள் நட்டு வச்சாலும் இதெல்லாம் பண்ணிவிட்டு இவர் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவாராம். கடைசியில் வந்து சாரி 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 கேட்பாராம். இதில் என்னென்னா சவுண்டு அப்போ வர்றாங்க, இவன் தனியாக படுத்துருக்க பார்த்து என்னடா ஓகேவா, ஆள் ஓகேவா, ஏன் தனியாக படுத்துட்டு புலம்பிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை சாரி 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 சாரிங்கிறான். It's ஓகேடா, எதாக இருந்தாலும் காலைல பேசிக்கண்டா, போய் தூங்குடா, தூங்காமல் இருந்தா அப்படின்னா மண்டை வெடிச்சு குழம்பி அதுவே பெரிய பிரச்சனையாக இருந்தா போடா போய் தூங்குடா அப்படிங்கிறாங்க. திருப்பி இல்லை இல்லை சாரி சாரி சாரின்ட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ என்னென்னா உணர்ந்து விட்டார். அவரே சொல்கிறாரு, நான் வந்து சாரி கேட்குறத தாண்டி நான் வந்து உணர்ந்துட்டேன், ரியலைஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரி தப்பை நான் வாழ்க்கையில் இதுக்கு மேலே செய்யவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இதை மாதிரி வீடியோக்கள்லாம் நம்ம ஆளுகளை எடுத்து போட்டு இவன் வந்து தப்பை உணர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் தப்பை உணர்ந்தாலும் ஒரு பெண்ணு மேலே வந்து இந்த சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாம்பிங், இந்த விஷ்ணு சொன்னாப்பிள்ளையில ஒரு ஸ்டாம்பிங் வந்து ஒரு பெண்ணு கொடுக்கறது வந்து எப்படி இருக்குது? ஒரு பெண் கேரக்டர் இதுதான். அந்த கேர அந்த பெண் வந்து இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு வந்து ஒரு ஆண்களில் இப்படி இது இந்த ஸ்டாம்பிங் இருக்குல்ல, இதெல்லாம் கொடூரமான ஸ்டாம்பிங். இந்த எண்ணெய் ஒருத்தனுக்கு இருக்குனாலே அவன் வந்து எப்படிப்பட்ட மனுஷன்னு சொல்லி சமுதாயத்தில் வந்து ஒரு பெண்ணை நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா அது ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து குறை சொல்லணும். அதில் இந்த மாதிரி விஷயங்களை குறை சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு பெண்ணு வந்து கோவக்காரி, ஃபேக்லின்னு அப்படின்னு சொல்லலாம், கோ திமிரு திமிரு பிடிச்சவ, அடங்கா பிடாரிங்கிறது என்னென்னா அந்த பெண்ணோட கேரக்டரோட ஒரு அவங்க வெளிப்பாடு தான். ஆனால் இது எப்படின்னா கேரக்டரை அசாசன் பண்ணிடுறது, அந்த பெண்ணை வந்து தப்பான பெண் ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறது. கோவப்படுற பெண் நாளைக்கு அன்பாக மாறிடுவா, அதே மாதிரி ஃபேக்லினாக இருக்கிறது ஜாக்லினாக மாறிடலாம். இது வந்து என்னென்னா அவங்க மேலே வைக்கிற விமர்சனம். ஆனால் இது விமர்சனம் கிடையாது. சரி, அது கோவப்பட்டால் நம்ம சொல்கிறோம், ஃபேக்லினா ஃபேக்லினாக இருந்தால் சொல்கிறோம். ஆனால் இது எப்படின்னா அந்த பெண் பண்ணாத ஒரு குற்றச்சாட்டை அந்த பெண் மேலே வந்து வச்சு சும்மா இப்போ சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பார்த்தோன்னே கட்டி பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து இப்போ ஒரு பெரிய நடிகர் இருக்கார், அவரை பார்த்துட்டு இன்னொரு நடிகை போய் கட்டி பிடிச்சாங்கன்னா அது என்ன ஏதாவது தப்பான என்ன வருமா? எல்லாமே அப்படி தான்டா இருப்பாங்க. சோசியலாக ஒரு ஃபீல்டில் இருக்காங்கன்னா எல்லாமே சோசியலாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசினது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரஞ்சித் சாரை வந்து கால் மேலே கால் போட ரஞ்சித்தை வந்து உரசி, இது என்ன தெரியுமா, இவன் பேசிகிட்டு இருக்கான், யாருமே கேட்கல. அதான் விஷ்ணு கரெக்டாக கேட்டான், நீங்கள் இந்த தீபக் அண்ணா அதை கேட்டிருக்கணும், ரஞ்சித் அவர்கள் கேட்டிருக்கணும், முத்து கேட்டிருக்கணும், கேட்கல. அப்போ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பெண்ணை முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் போட்டீங்க. இவன் உட்காந்து இப்போ என்ன பண்ணுறான், மன்னிப்பு கேட்டுருக்கான். இந்த மன்னிப்பு யாருக்கு வேணும்? ஓ மன்னிப்பு யாருக்கு வேணும்? வாழ்க்கை முழுக்க இந்த குற்ற உணர்ச்சியோடு என்ன இருக்கணும். அதான் வந்து சவுண்டு ஃபேன்ஸ் எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். குற்ற உணர்ச்சியோடு இருந்த குற்ற உணர்ச்சியோடு இருந்து இருந்தே மன்னிக்கவே கூடாதுங்க இவனை. இவனுக்கு இந்த குற்ற உணர்ச்சி இருக்கணும். இந்த குற்ற உணர்ச்சி இருக்கும்போது என்னென்னா அடுத்த பெண்களை பார்த்து இப்படி போகிற போக்கில் வந்து அந்த பெண் வந்து இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், அது வந்து ஒரு தப்பான பெண், அதுவும் அவன் மாடுலேஷன் பார்க்கணும், இப்படியே போய் கட்டி பிடிக்க போச்சுன்னு. அதெல்லாம் வந்து அவன் வாழ்க்கையில் அடுத்து நினைக்கவே கூடாது. அப்போ என்ன, நம்ம மன்னிக்கவே கூடாது. கடைசி வரை மன்னிப்பு கேட்டு அந்த குற்ற உணர்ச்சியிலேயே அவன் வந்து வாழ்க்கை முழுவதும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.